உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். அன்புடன் பாரதி கண்ணதாசன். ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்துல் கலாம் அவர்கள் கல்லூரியில், MIT கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தப்போ நடந்த சம்பவம் தான் இது. அவர் படிச்சுட்டு இருந்தப்போ அவருடைய சொந்த ஊரான ராமேஸ்வரத்தில் ஒரு மிகப்பெரிய புயல் வந்து தாக்கியிருக்கு. இப்போ அந்த செய்தி கேட்டு கலங்கி போகிறார் அப்துல் கலாம் அவர்கள். நம்ம குடும்பத்துக்கு என்னாச்சோ, அப்பா அம்மாவுக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லி கலங்கி போகிறாரு. ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் அவருடைய வறுமை காரணமாக அப்போ அவர்கிட்ட கையில் காசு இல்லை ஊருக்கு போகிறதுக்கு. அந்த பேருந்து செலவுக்கு கூட கையில் காசு இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. அவர் வந்து அதுக்கு முந்தின வருஷம் வந்து பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்ற அவார்டு வந்து அந்த காலேஜில் வாங்கியிருந்தார். அதுக்கு பரிசாக வந்து ஒரு புக்கு அவருக்கு கிடச்சிருந்தது. அந்த புக்கோட அன்னைக்கு விலை வந்து 300 ரூபா. அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு சென்னை மூர் மார்க்கெட் போகிறாரு. போய் அங்கே ஒரு கடைக்காரர்கிட்ட அவருடைய நிலைமையை சொல்லி, இந்த புக்கை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு 60 ரூபா கொடுங்க, இந்த மாதிரி ஊரில் வந்து வெள்ளம் வந்துருச்சு, நான் அப்பா அம்மா பார்க்க போகணும், கையில் காசு இல்லை, இந்த புக்கை வச்சுட்டு எனக்கு ஒரு 60 ரூபா மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த கடைக்காரர் அந்த புக்கை வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்துட்டு, தம்பி இதை நீங்கள் பரிசாக வாங்கின புத்தகம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆமாங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த புக்கை நான் பத்திரமா வச்சுருக்கேன், வேறு யாருக்கும் கொடுக்கல. என் ஊருக்கு போயிட்டு வந்து அந்த 60 ரூபா திருப்பி கொடுத்துட்டு இந்த புக்கை நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சொல்லியிருக்காரு. அவரும் சரின்ட்டு ஊருக்கு போகிறாரு. போய் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து அவங்க நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. ஸோ அவங்கள பார்த்துட்டு திரும்ப சென்னைக்கு வந்து அந்த புத்தக கடைக்கு போய் அந்த 60 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வர்றாரு. அந்த புத்தகத்தோட பேர் வந்து வெலாசிட்டி. அந்த புத்தகம் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பின்னால் அவர் ஜனாதிபதி ஆனதுக்கப்புறமா ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்த நீங்கள் எப்படி வந்து ஜனாதிபதி ஆனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து, ஒரு புத்தகம், வெலாசிட்டி அப்படின்ற புத்தகம், அந்த புத்தகத்தால் தான் நான் விஞ்ஞானி ஆனேன், அந்த புத்தகத்தை படித்ததால் தான் நான் விஞ்ஞானி ஆனேன், நான் விஞ்ஞானி ஆனதால் எனக்கு இந்த ஜனாதிபதி பதவி கிடைத்தது அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை தான் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு புத்தகம். இந்த தருணத்தில் அந்த புத்தக கடைக்காரருக்கு ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சார்பான ஒரு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அந்த செயலை செய்யலை அப்படின்னா ஒருவேளை அப்துல் கலாம் அவர்கள் அந்த புத்தகத்தை படிக்காமையே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. அந்த புத்தக கடைக்காரருக்கு இந்த தருணத்தில் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சார்பாக நம்ம எல்லாருமே வந்து நன்றி கடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.